வணக்கம். இந்த வீடியோவில் பட்டா பற்றிய உச்சநீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டோட சமீபத்திய மிக முக்கியமான தீர்ப்பை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அதற்கு முன்னாடி ஒரு பாயிண்ட், உங்கள்கிட்ட சொத்து இருக்கு, பத்திரம் இருக்கு, ஆனால் பட்டா இல்லை அப்படின்னா உங்கள் பெயரில் பட்டா மாற்றம் செய்து வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் பட்டா என்பது வருவாய்த்துறையினரால் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டால் மெயின்டைன் செய்யக்கூடிய, அதாவது உங்களது பொசஷன் அனுபவத்தை குறிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆவணம். அதே மாதிரி இன்னொரு பாயிண்டை சொல்லிடுறேன். ஃபியூச்சரில் நீங்கள் ப்ராப்பர்ட்டி சொத்து வாங்க போறீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு ரிஜிஸ்ட்ரேஷன் முடிந்தவுடன் உங்கள் பெயருக்கு பட்டா மாற்றம் செய்து வைத்துக் கொள்வது நல்லது. ஏனென்றால் பத்திரமும் பட்டாவும் உங்கள் பெயரில் இருக்கும்போது அந்த நிலம், அதாவது உங்கள் நிலத்திற்கு ஃபியூச்சரில் எந்த ஒரு சிக்கலும் வராது. சரி, இப்போ பட்டா பற்றிய சுப்ரீம் கோர்ட்டோடைய தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது இதுதாங்க ஜட்ஜ்மெண்ட். இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வருவாய்த்துறை ஆவணங்கள், அதாவது பட்டா போன்ற வருவாய்த்துறை ஆவணங்கள் வருவாய்த்துறையினரால், அதாவது வருவாய்த்துறை அதிகாரிகளால் அவர்களுடைய பணிக்காலங்களில் ரெவன்யூ டிபார்ட்மெண்டால் மெயின்டைன் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஆவணங்களாகும். இந்த ஆவணங்கள் Indian Evidence Act section 35 இந்திய சாட்சி சட்டத்தின் கீழாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆவணங்கள். சுப்ரீம் கோர்ட் இந்த தீர்ப்புல முக்கியமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பட்டா என்பது பொசஷன் அனுபவத்தை குறிக்கக்கூடிய ஆவணம். பட்டா என்பது உரிமைக்கான ஆவணம், அதாவது டைட்டிலுக்கான ஆவணமாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றாலும் பட்டா என்பதனை பொசஷன் அனுபவத்திற்கான ஆவணமாக எடுத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்டையும் சொல்றாங்க. பட்டாவை பொசஷன் அனுபவத்தை நிரூபிக்கக்கூடிய ஆவணமாக பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்டை சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் பட்டாவை மற்ற ஆவணங்களுடன் சேர்த்து உரிமை டைட்டிலை நிரூபிப்பதற்கு சப்போர்ட்டிவ் டாக்குமெண்டாக, எவிடன்ஸ் டாக்குமெண்டாக பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்டையும் சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டுள்ள தகவல். இந்த தீர்ப்பினுடைய ஜட்ஜ்மெண்டோட லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தர பார்த்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.